இந்த வார இறுதியில் பூமியின் மிக குளிரான இடமாக கியூபெக் மாறும். கியூபெக் மாகாணத்தில் வசிக்கும் பொதுமக்களுக்கு ஒரு அவசர வானிலை முன்னறிவிப்பு. வரும் வார இறுதியில் ஜனவரி 26, 27 உலகம் முழுவதிலும் மிக கடுமையான குளிர் நிலவும் பகுதியாக கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒரு மிகப்பெரிய ஆர்க்டிக் காற்று நிறை, ஆர்க்டிக் ஏர் மேஸ், நம் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் வரும் சனிக்கிழமை அன்று சைபீரியா அல்லது கிரீன்லாந்தை விட கியூபெக்கில் குளிர் அதிகமாக இருக்கும். சனிக்கிழமையன்று பகல் நேர வெப்பநிலையே 20 டிகிரிக்கும் குறைவாக இருக்கும். ஆனால் வீசும் காற்றின் வேகத்தால் விண்ட்சில், நாம் உணரும் குளிர் 30 முதல் 35 வரை இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் அண்டார்டிகாவில் நிலவும் குளிரை விட கியூபெக்கில் குளிர் அதிகமாக இருக்கும் என்று வானிலை அறிக்கைகள் கூறுகின்றன. மொன்றியலில் பகல் நேர வெப்பநிலை 20 டிகிரிக்கும் கீழே செல்வது மிகவும் அரிது. கடைசியாக 2018 ஜனவரி 6 அன்று இது போன்று நிகழ்ந்தது. இந்த கடுங்குளிர் பிப்ரவரி மாதம் தொடக்கம் வரை நீடிக்க வாய்ப்புள்ளது. பாதுகாப்பாக இருங்கள். அத்தியாவசிய தேவையின்றி வெளியே செல்வதை தவிர்க்கவும். வெளியே செல்ல நேரிட்டால் உடலை முழுவதுமாக மூடும்படியான கனமான குளிர்கால ஆடைகளை அணியுங்கள். தோலின் எந்த பகுதியும் காற்றில் படாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருப்போம்.